கடந்த சில நாட்களாகவே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் தலைவர் 173 படம் பற்றிய தகவல் யூடியூப்லேயும் பரவலாக டிவி மற்றும் செய்தி ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வருது. படம் தொடங்கினதும் பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. அந்த படத்திலிருந்து நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர் சுந்தர் சி அறிவித்தப்போ அதுவும் பெரிய பரபரப்பாச்சு. ரஜினி அப்படின்னாலே பரபரப்பு தான். அதோட கமலும் சேர்ந்து இந்த படத்தை பண்ணுறாரு அப்படின்னு சொன்னோடனே பெரிய பரபரப்பாக ஆகிப்போச்சு. அது கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். ஏன்னா ரஜினியும் கமலும் சாதாரண ஆட்கள் இல்லை, அவங்க ஒரு பெரிய சக்தியாக சினிமா உலகத்தில் இருக்கத்தான் செய்கிறாங்க. தலைவர் 173 படத்தை தொடங்குறோன்னே அதனோட ரிலீஸ் தேதியும், அதாவது 2027 பொங்கல் தினத்தில் படத்தை வெளியிடுற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க. அதையும் ஒரு அறிவிப்பாக அவங்க வெளியிட்டிருந்தாங்க. அது முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். சுந்தர் சி வந்து சாதாரண டைரக்டர் இல்லை, அவர் கலகலப்பான படங்கள் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் இருந்தாலும், ஏற்கனவே அவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு அருணாச்சலம் படத்தை சூப்பர் படமாக கொடுத்தாரு. அதே மாதிரி கமல்ஹாசனை வச்சு அன்பே சிவம் என்ற படத்தையும் இயக்கி கொடுத்துருக்காரு. அருணாச்சலம் படம் பெரிய வெற்றியை அடைஞ்சது. ஆனால் அன்பே சிவம் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடலை. ஆனால் இந்த ரெண்டு படங்களுக்கும் ஏன் ஓடுச்சு ஏன் ஓடலை அப்படின்றதுக்கான கருத்துக்கள் ஏற்கனவே பல்வேறு வகையில் வித்தியாசமாக அது வெளியாகியிருக்கு. அதையெல்லாம் இப்போ பேச வேண்டாம். ஆனால் தலைவர் 173 படத்திலிருந்து சுந்தர் சி ஏன் விலகினாரு அப்படின்றதுக்காக பல காரணங்களை பலர் யூடியூப்பில் சொல்லிகிட்டே இருக்காங்க. அது தொடர்பாக நாமளும் விசாரித்தப்போ சில தகவல் கிடைச்சிது. அதை ரசிகர்கள்ட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் இப்போ வெளியிடுறேன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் உலகநாயகன் கமல்ஹாசனும் இணைஞ்சு பல படங்களில் 1980s நடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு பிறகு அவங்க ஒரு கட்டத்தில் தங்களோட நடிப்பு தனித்தனியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செஞ்சு பிரிஞ்சிட்டாங்க. அதனால் அவங்க வந்து மீண்டும் இணைஞ்சு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு. வாய்ப்பு இல்லை அப்படின்னாக்கா நாங்களே இணைஞ்சு நடிக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு முடிவு ரெண்டு பேருமே தனியாக உட்காந்து பேசி தான் எடுத்தாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஒன்று இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு உலகநாயகன் கமல்ஹாசன்கிட்ட ஒரு முறை கேட்டப்போ, ரெண்டு பேரும் இணைஞ்சு நடித்தாக்கா அந்த படத்துக்கு ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக ஒரு சம்பளத்தை தராங்க. அது வந்து படம் வெற்றி அடைஞ்சப்போ ரெண்டு பேருக்குமே ஒரு சரியான சம்பளமாக இல்லாமல் போகுது. தனித்தனியாக நடிச்சாச்சுன்னா அவங்க அவங்களுக்குன்னு ஒரு சம்பளம் நிர்ணயிப்பாங்க. அப்போ வந்து அவங்கவுங்களுக்கு தகுதிக்கு ஏற்ற மாதிரி சம்பளங்கள் கிடைக்கும். இந்த முடிவால் தான் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்து அன்னிலிருந்து பிரிஞ்சிட்டோம். சினிமாவில் இணைஞ்சு நடிக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்து தான் பிரிஞ்சோமே தவிர நாங்கள் வாழ்க்கையில் நண்பராக இருக்கிறதுலேருந்து என்றைக்குமே பிரிஞ்சது கிடையாது. அவர் எனக்கு நண்பர், நான் அவருக்கு நண்பர் அப்படின்னு சொல்லிட்டு கமல்ஹாசன் ஒரு முறை பேட்டியில் கூறியிருக்காரு.
சரி, சினிமாவில் மீண்டும் இணைஞ்சே நடிக்கிறது இல்லையா, ஏன் நடிக்கவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட மறுபடியும் கேட்டப்போ, இல்லை கண்டிப்பாக நடிப்போம், ஆனால் அதுக்கான ஒரு நிபந்தனையை நாங்களே போட்டு வச்சுருக்கோம். அது என்ன அப்படின்னா, நாங்கள் ரெண்டு பேரும் இணைஞ்சு நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சுன்னா அந்த படத்தை ஒன்று நான் தயாரிக்கணும், இல்லைன்னா ரஜினிகாந்த் தயாரிக்கணும். நாங்கள் ரெண்டு பேரும் தயாரிக்கிற படத்தில் தான் ரெண்டு பேருமே இணைஞ்சு நடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அந்த முடிவு எத்தனை வருஷத்துக்கு பிறகு நடந்தாலும் இதுதான் சாத்தியமாக இருக்குமே தவிர, இதுக்கிடையில் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் எவ்வளோ பெரிய பேனராக இருந்தாலும் நாங்கள் இணைஞ்சு நடிக்கிறதா இல்லை அப்படின்ற ஒரு முடிவு தான் எடுத்திருக்கோம். அதனால தான் நாங்கள் இதுவரையிலும் எவ்வளோ பேர் முயற்சி செஞ்சோம் நாங்கள் இணைஞ்சு நடிக்காமல் இருக்கோம் அப்படின்னு ஒரு உண்மையை போட்டு உடைச்சார். 40 வருஷத்துக்கு பிறகு rajinikanth kamalhaasan தங்களோட ஒப்பந்தத்தை இப்போது நிறைவேற்ற முடிவு செஞ்சுருக்காங்க. அதுக்கான முயற்சி கடந்த 2-3 வருடமாகவே நடந்துக்கிட்டு இருக்கு. பெரும்பாலும் இது கமல் சைடு தான் இந்த முயற்சி நடந்துக்கிட்டே இருக்கு. ரெண்டு பேரும் இணைஞ்சு நடிக்கிறதுக்காக ஒரு படத்தை நானே தயாரிக்கிறேன் அப்படின்னு கமல் முடிவு பண்ணி ஒரு முறை லோகேஷ் கனகராஜை அழைச்சி, நீங்கள் ரஜினிகாந்த் கிட்ட போய் கதை சொல்லுங்க, அவர்கிட்ட நான் பேசிட்டேன், அவருக்கு கதை பிடிச்சிருந்தா நடிப்பார், நானும் அவரும் சேர்ந்து நடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். லோகேஷ் கனகராஜும் ஒன்றுக்கு 2-3 முறை போய் ரஜினிகாந்த் கிட்ட கதை சொன்னார். கதையை கேட்ட ரஜினிகாந்துக்கு அந்த கதைகள்லாம் பிடிக்காம போச்சு. இதனால இந்த திட்டம் கடைசி வரையில நிறைவேறாம அப்படியே பெண்டிங்கில் போயிடுச்சு. இதை அடுத்து தனித்தனியாக நடிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் கூலி படத்தில் நடித்தார். அதே மாதிரி லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் விக்ரம் படத்தில், அதாவது விக்ரம் 2 படத்தில் கமல்ஹாசன் நடித்தார். லோகேஷ் கனகராஜை பொறுத்தவரையிலும் நான் கமல்ஹாசன் ரசிகர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளிப்படையாகவே சொன்னார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை கதை சொல்ல போகும்போது லோகேஷ் கனகராஜ் நான் கமல்ஹாசன் ரசிகன், ஆனால் உங்களை வச்சு படம் இயக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவரோட மூட முதல் முறையிலேயே அப்செட் பண்ணவர் தான் லோகேஷ் கனகராஜ். ஆனாலும் அதை வெளிக்காட்டிக்காம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூலி படத்தோட கதை பிடிச்சிருந்ததுனால நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு இருந்தார். ஆனால் அந்த படத்துலையும் அவருக்கு நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்தது. இந்த மாதிரி வன்முறையான படமாக இருக்குது, இதை வந்து ரசிகர்கள் பார்ப்பாங்களா, பெண்கள்லாம் வந்து பார்ப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியெல்லாம் எழுப்பினப்போ அதுக்கு பெரிய சமாதானம் சொல்லியிருக்காரு லோகேஷ் கனகராஜ். அதாவது சமீபத்தில் வர பல படங்கள் வன்முறை படங்களாக தான் இருக்குது. இந்தியில் வெளியான அனிமல் அப்படின்ற படம் கூட ரொம்ப வன்முறை படமாக இருந்தது. அது இந்திய அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த படத்துலேயும் வன்முறை காட்சிகள் இருந்தாலும் அதை ரசிகர்கள் ஏற்றுக்க தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் சொல்லியிருக்காரு.
ஆனால் படம் முடிஞ்சு சென்சாருக்கு போனப்புறம் ஏ சர்டிஃபிகேட் தான் தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தணிக்கை கூறின உடனே மறுபடியும் அப்செட் ஆகியிருக்காரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். எப்படியாவது you certificate வாங்குற மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணி படத்துக்கு you certificate வாங்குங்க, அப்போ தான் குடும்பம் குடும்பமாக வந்து படத்தை பார்ப்பாங்க, அதுதான் பெரிய வெற்றியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் சொல்லி கூட அதை லோகேஷ் கனகராஜ் பெரிய அளவில் காதில் வாங்கிக்காம படம் ஏ சர்டிஃபிகேட் படமாக இருந்தாலும் வன்முறை காட்சிகள் தான் இருக்க தவிர ஆபாச காட்சிகள்லாம் இல்லை, அதனால் பெண்கள் கூட இந்த படத்துக்கு வருவாங்க, அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அது மவுத் டாக்லேயே ஓடி படம் நல்ல படம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வாங்கி உங்களுக்கு நல்ல பேரை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி மறுபடியும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை லோகேஷ் கனகராஜ் சமாதானம் செஞ்சார். வேற வழி இல்லாமல் மனசை திருத்திக்கிட்டாரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். ஆனால் கூலி படம் ரிலீஸ் ஆன அப்புறம் அது பல்வேறு விமர்சனங்களை பெற்றது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு இப்படி ஒரு படத்தை லோகேஷ் கனகராஜ் கொடுத்தது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பல விமர்சகர்கள் நேரடியாகவே விமர்சனங்களில் எழுதினாங்க. யூடியூப்லேயும் அதை பற்றி பேசியிருந்தாங்க. ஆனால் அதையெல்லாம் லோகேஷ் கனகராஜ் காதிலேயே வாங்கிக்கல. சொல்லப்போனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கு இது ஏற்புடைய படமாக இல்லாமல் இருந்தது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் கமல்ஹாசனும் இணைஞ்சு நடிக்கிற படத்தை இயக்கிறதுக்கு தகுதியான ஆளாக இருப்பவர் லோகேஷ் கனகராஜ் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு வருஷத்துக்கு முன்னே பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் கூலி படத்துக்கு பிறகு அந்த கருத்து மாறி போச்சு. இந்த நிலையில தான் யாரை வச்சு ஒரு படத்தை எடுத்தாச்சுன்னா அந்த படம் குடும்ப பாங்கா ரசிகர்கள்லாம் பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமல்ஹாசனும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் பேசினப்போ அப்போ சுந்தர் சி தான் ஞாபகத்துக்கு வந்திருக்காரு. சுந்தர் சி கலகலப்பா ஒரு குடும்ப படத்தை கொடுப்பாரு, அதில் பெண்களும் வருவாங்க, குழந்தைங்களும் வருவாங்க, குடும்பம் குடும்பமாக வந்து பார்ப்பாங்க, அதனால் அவரை வச்சே படத்தை டைரக்ட் பண்ண சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணித்தான் சுந்தர் சி கிட்ட ஒரு சில கதைகளை ரஜினிகாந்த் கேட்டிருக்காரு. ரஜினிகாந்துக்கும் அந்த கதை பிடிச்சி போய் தான் கமல்ஹாசன்கிட்ட ஓகே சொல்லியிருக்காரு. கமல்ஹாசனும் சரி இந்த படத்தையும் எடுப்போம், சுந்தர் சியே டைரக்டராக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அந்த வாரம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், சுந்தர் சி 3 பேரும் ஒன்றாக கூடி படத்தை அறிவித்தாங்க. இந்த படத்தை கமல்ஹாசன் தயாரித்தாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் ஹீரோவாக நடிக்கிறாரு. கமல்ஹாசன் இந்த படத்தில் நடிப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாச்சுன்னா அவர் தயாரிப்பாளர் தான் இந்த படத்தில். தலைவர் 173 படத்தை கமல்ஹாசன் தயாரிக்க சுந்தர் சி இயக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்து ரசிகர்களும் அது பெரிய அளவில் வரவேற்பு கொடுத்து சோசியல் மீடியாவில் படத்தை எதிர்பார்க்கிறோம், ஆவலாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வரவேற்பு கொடுத்து பாராட்டெல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் திடீர்னு சுந்தர் சி அந்த படத்துலேருந்து விலகிறதா அறிவித்த உடனே அது எல்லாருக்கும் பெரிய ஷாக்காக போச்சு. இதில் இன்னொரு ரகசியம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா, அதாவது உலகநாயகன் கமல்ஹாசன் தலைவர் 173 ரஜினிகாந்த் படத்தை சுந்தர் சி டைரக்ட் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு தனது பட நிறுவனம் சார்பாக அறிவித்து அறிக்கை வெளியிட்டார். அது எல்லா பத்திரிகையிலையும் யூடியூப்லேயும் டிவிலையும் செய்தியாக வெளியாச்சு. ஆனால் அடுத்த நாள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் விமான நிலையத்துக்கு போய் பேட்டி கொடுத்தப்போ அங்கே அவர் படத்துக்கு இன்னும் டைரக்டர் முடிவாகலை அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கருத்தை தெரிவிச்சிருக்காரு. இது பலருக்கும் ஷாக்காக இருந்தது. சுந்தர் சி படத்தை டைரக்ட் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு கமல்ஹாசன் அறிவிச்சிருக்காரு. ஆனால் ரஜினிகாந்த் இன்னும் டைரக்டர் முடிவாகலை அப்படின்னு சொல்லிட்டு ஏன் பேட்டி கொடுக்குறாரு அப்படின்ற ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துச்சு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் இருந்த நிலையில் தான் சுந்தர் சி படத்திலிருந்து விலகிறத அறிவித்தார். இதுக்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டது. அதில் ஒரு காரணம், கூலி படத்தை இயக்குன லோகேஷ் கனகராஜுக்கு 50 கோடி சம்பளம் தரப்பட்டதா சொல்லப்படுது. ஆனால் தலைவர் 173 படத்தை இயக்குற சுந்தர்சிக்கு 10 கோடி தான் சம்பளம் தரதா பேசப்பட்டது. இதை சுந்தர்சி ஏற்றுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறத விட, நான் வந்து படத்துக்கு சம்பளம் வாங்கலை, ஃபஸ்ட்டு காப்பியாக படத்தை என்கிட்ட கொடுங்க, நான் படத்தை முழுசாக முடித்து உங்களுக்கு கொடுத்துட்றேன், அதுக்கப்புறம் ஷேர் மாதிரி நீங்கள் சம்பளத்தை கொடுங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. இதை வந்து கமல்ஹாசன் ஏற்றுக்கிட்ட மாதிரி தெரியல. இந்த குழப்பம்தான் சுந்தர்சியை படத்திலிருந்து விலக வச்சிருக்கு அப்படின்றது ஒரு கருத்து தற்போது வெளியாகி இருக்கு. இது தவிர இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, சுந்தர்சி இப்போ நயன்தாரா நடிக்கிற மூக்குத்தி அம்மன் படத்தோட ரெண்டாம் பாகத்தை இயக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட அந்த படம் முடிவடைகிற நிலையில இருக்கு. ஆனாலும் இன்னும் நிறைய வேலைகள் இருக்கிறதால தலைவர் 173 படத்தை மூக்குத்தி அம்மன் ரெண்டாம் பாகம் படத்தை முடிச்சுட்டு தான் தொடங்குவேன் அப்படின்னு சுந்தர்சி தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் அதை கமல் தரப்புலையும் ரஜினி தரப்புலையும் ஏற்றுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அந்த படத்தை நீங்கள் பண்ணுங்க, அதே நேரத்தில் நீங்கள் இந்த படத்தையும் கவனம் செலுத்தி பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஜனவரி, அதாவது 2027 பொங்கல் தினத்தில் தலைவர் 173 படம் வெளியாகணும், அதுக்கான ஏற்பாடுகளை நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் ஒரு காரணம். ஆனால் அதை சுந்தர்சி ஏற்றுக்கல அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இப்போ ஒரு படம் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அது மூக்குத்தி அம்மன் 2. அந்த படத்துக்கும் பெரிய செலவு பண்ணிட்டு இருக்காரு தயாரிப்பாளர். அந்த படத்தையும் நான் முக்கால்வாசியில் விட்டுட்டு வர முடியாது. அந்த படத்தை முழுசாக முடிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் தலைவர் 173 படத்தை தொடங்கி அதில் என்னோட முழு கவனத்தையும் செலுத்த முடியும். அதனால் அந்த படத்தை முடிச்சு கொடுக்குறவர்களும் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தர்சி சொன்னதாக கூறப்படுது. அதை வந்து தயாரிப்பாளர் தரப்பும் ரஜினி தரப்பும் ஏற்றுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கூறப்படுது. இதில் இன்னொரு பிஸ்னஸ் விஷயம் புதஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது கமல்ஹாசன் தயாரிக்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்க அந்த படம் உருவாகிறப்போ அது தமிழ் படத்துலேயே இதுவரையில் ஆன பிஸ்னஸை விட இது முக்கியமான ஒரு பிஸ்னஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே விரும்புகிறாங்க. அந்த பிஸ்னஸை தரத்துக்கு சுந்தர்சியால் முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கிறதா சொல்கிறாங்க.
ஆனால் அந்த பிஸ்னஸ் பற்றி நம்ம எதுவும் முடிவு பண்ண முடியாது. அது படம் ஓடின அப்புறம் தான் அந்த முடிவை ரசிகர்கள் தருவாங்க. அதுக்கு இப்போவே எந்த முடிவையும் யாரும் எடுக்க முடியாது அப்படின்றது ஒரு நிலைமை தமிழ் திரையுலகில் இருக்கிறத யாரும் மறுக்க முடியாது. கமல்ஹாசன் தயாரிக்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கிற படம் 1000 கோடி வசூல் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சுன்னா அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, கேஜிஎஃப் படத்தை இயக்கின பிரசாந்த் நீலை வச்சு டைரக்ட் பண்ணலாம், அல்லது பாகுபலி படத்தை இயக்குன எஸ் எஸ் ராஜமௌலியை வச்சு படத்தை இயக்க வைக்கலாம். அப்படின்னா தான் அந்த படம் உலக அளவில் 1000 கோடி வசூல் அடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இதை இரண்டு தரப்பும் உணர்ந்தாக்கா இது போன்ற பிஸ்னஸ் விஷயத்தை அவங்க ஈஸியாக சால்வ் பண்ண முடியும். இப்போது வரையில் சுந்தர்சி படத்திலிருந்து விலகினாலும் மீண்டும் சுந்தர்சி தான் அந்த படத்தை இயக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கமல் தரப்பில் விரும்புறதா சொல்லப்படுது. கமல் தரப்புலையும் சுந்தர்சி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. சுந்தர்சி ஒத்துக்கிட்டாக்கா கண்டிப்பாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கத்தான் செய்வார். ஏன்னா அவருக்கு வெளிப்படையாக சுந்தர்சி மேலே எந்த கோபமும் கிடையாது. ஏன்னா சுந்தர்சி அப்படி யாரோட மனசும் புண்படுற மாதிரி பேசுகிற ஆளும் கிடையாது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் யாரையும் உடனடியாக தப்பாக எடுத்துக்கிற ஆளும் கிடையாது. ஏன்னா கூலி படத்தை இயக்கிறப்போ நான் கமல் ரசிகர், ஆனால் உங்கள் படத்தை இயக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு லோகேஷ் கனகராஜ் சொன்னப்போவே அதை அவர் தப்பாக நினைக்காம அதை ஒரு ப்ளஸ்ஸாக தான் எடுத்துக்கிட்டாரு. சரி, நீங்கள் ரஜினிகாந்த் படத்தை இயக்கிறீங்க, அதில் கவனம் செலுத்துங்க அப்படின்னு ஒரே வார்த்தையை சொல்லி அவர் அந்த படத்தை நடித்து கொடுத்தாரு. இதை வெளிப்படையாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூலிப்படை ட்ரெய்லர் ஆடியோ வெளியீட்டு விழாவில் பேசினார். இப்போ இருக்கிற நிலைமை என்ன அப்படின்னா, கமல்ஹாசன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கிற படத்தை சுந்தர்சி இயக்கிறதுக்கு மறுபடியும் ஒத்துக்க வைக்கிற வேலை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் கூறப்படுது. ஒருவேளை அந்த சமரசம் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா மறுபடியும் ஒரு கலகலப்பான குடும்ப படத்தை கண்டிப்பாக ரசிகர்கள் பார்க்க வாய்ப்பு இருக்குது. இந்த முயற்சி தோல்வி அடைஞ்சால் இன்னொரு வாய்ப்பு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கும் உலகநாயகன் கமல்ஹாசனுக்கும் இருக்கிறது இயக்குனர் KS Ravikumar தான். அவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த படையப்பா படத்தை ஹிட்டு கொடுத்தவர். அதே மாதிரி உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த தசாவதாரம் படத்தையும் ஹிட்டு கொடுத்தவர். அவரோட டைரக்ஷனில் நடிக்கிறதுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் விருப்பமாக தான் இருப்பார். ஆனால் இப்போ உள்ள சூழ்நிலையில் அவரோட கதை எடுபடுமா அப்படின்னு ஒரு கேள்வி பலருக்கு இருந்தாலும், அவர் வெளியில் ஒரு கதையை வாங்கி அதை சூப்பர் ஸ்டாருக்கு ஏற்ற மாதிரி வடிவமைச்சு இயக்குனர்னா கண்டிப்பாக அது ஒரு வெற்றி படமாக இருக்க வாய்ப்பு இருக்குது.